பாதுகாப்பு எல்லாம் கவினோடு முடிந்தது சாதி வெறியர்களிடம் கவினை காப்பாற்றாத அரசு இப்ப கவினுடைய அப்பாவை காப்பாற்ற வேண்டிய தேவை வந்திருக்காரு வந்து முதலமைச்சர் பார்த்திருக்காரு அருகே திருமாவளங்க அருகே திருமா இருக்காங்க கூட்டி போய் காமிச்சிருக்காங்க இல்ல அதெல்லாம் அரசியல் மலிவான அரசியல் இதுவும் அரசியல் மலிவான அரசியல் எஸ்ஐ பட்டியலிருந்து இவர்களை சமூக அழுக்க சோப் போட்டு கழுவணும் பெடாயில் போட்டு கழுவணும் எஸ்சி பட்டியல் என்பது சமூக அழுக்கா பார்க்கணும் ஆமா அழுக்கு தானா அழுக்கு இல்ல சாக்கடை முதலமைச்சரை பார்த்து அனுதாபம் தெரிவித்து போட்டா எடுத்து ஒரு கெவினை மட்டும் காப்பாற்றுனா இந்த சமூகம் காப்பாற்றப்படுமா இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றம் ஒரு தீர்மானம் போட சொல்லுங்க செம்பு இருக்கா திராணி இருக்கா பெரியாரை காலி பண்ணதே அண்ணா தான் கருணாநிதி தான் இரண்டு பேரும் பெரியாரை காலி செய்த மிகப்பெரிய இந்த திராவிட இயக்கத்தினுடைய துரோகின்னு சொல்லலாம் திருநெல்வேலியில ஒரு தேவேந்தர் குல வேளாளரை திமுக அண்ணா திமுக ரெண்டு பேர் மாவட்ட செயலா போடுறது தெம்பு திராவிய முதுகெடுப்பு இருக்கா அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கவினுடைய அப்பா தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சொல்லி இன்றைக்கு முதலமைச்சரை இருக்கிறார் என்ன ஆபத்து இருக்கு அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு இல்லை அவருக்கு ஒன்றும் பெரிய ஆபத்து இல்லை ஆனால் பாதுகாப்பு வேணும்னு போயிருக்காங்க போயிருக்காரு ஆபத்து பாதுகாப்பு எல்லாம் கவினோடு முடிந்து விட்டது முடிஞ்சுட்டு இந்த பாதுகாப்பு இந்த அரசு இந்த அச்சுறுத்தல் எல்லாமே கவினை காப்பாற்றி இருக்கணும் கவினை காப்பா காப்பாற்றி இருக்கணும் சாதி வெளியேறுகிறிடம் கவினை காப்பாற்றாத அரசு இப்போ கவினுடைய அப்பாவை காப்பாற்ற வேண்டிய தேவை வந்திருக்காரு வந்து முதலமைச்சர் பார்த்துருக்காரு பார்த்துருக்காரு அருகே திருமாவளாங்க அருகே திருமா இருக்காங்க கூட்டு போய் காமிச்சிருக்காங்க இல்ல அதெல்லாம் அரசியல் மலிவான அரசியல் இதுவும் அரசியல் மலிவான அரசியல் நீங்க உண்மையாகவே கவினுடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லை கவினுடைய சமூகத்துக்கே பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவை இந்த அரசுக்கு இருக்கு கவினுக்கு மட்டும் இல்ல கவினுடைய குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு மட்டும் அத்தனை பேருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசுக்கு இருக்கு குறிப்பா இந்த முதலமைச்சருக்கு இருக்கு ஆனால் தனிப்பட்ட கவினோ கவினுடைய தந்தைக்கு பாதுகாப்பு கொடுப்பதினால் பல கவின்கள் அச்சுறுத்தலோடு வாழ்ந்துட்டு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு பக்கம் முதலமைச்சர் நிற்கிறான் புரிஞ்சுக்கலாம் எடுத்துக்க முடியாது நீங்க ஒரு கவின் அப்பா சகோதரர் இதோட முடிந்து போற விஷயம் இல்லை இது முதுகலத்தூர் இருந்து நம்ம பார்க்கணும் எங்க முதுகலத்தூர் இருந்து இதை நம்ம பார்க்கணும் இமானவல் சேகருடைய கொலையிலருந்து இதை பார்க்கணும் நீங்க மா மாவோதான் சொல்வார் மாசை பசிக்கிறவனுக்கு மீனை கொடுக்காதடா பசிய மீன் பிடிக்க கற்றுக் கொடுறாங்க பசிக்கும்போது ஒரு மீனை கொடுத்து சாப்பிட்டு அங்கேயே படுத்துக்குவான் பசிக்கிற போதெல்லாம் யார் மீன் கொடுப்பான் அப்போ மீன் பிடிக்க கற்றுக் கொடு சொல்வார் இது தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சமூகம் தொடர்ந்து பாதிக்கப்படுது யாரால யாரால ஆதிக்க சாதியால் சாதிக்கால் ஆதிக்க சா சாதி வெறியாள் அரசு என்ன பண்ண வேண்டியிருக்குதுல அரசு என்ன பண்ண வேண்டி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிரந்தர தீர்வு செய்யணும் நிரந்தர தீர்வுனே ஆகுது யா அருமை அருமை ஆஹ் நல்ல

பட்டியல் தான் சாதம் ஆமா அப்ப சாதி சாக்கடை கிடையாது எல்லாதான் சேர்ந்துதான் தான் சொல்றேன் சாதி அடையாளம் தான் எசிங்கிறது ஏன் சுர்ஜித்துடைய சகோதரிய ஒரு முதலியார் விரும்பி இருந்தா கொலை நடந்திருக்கு ஏன்னா அது மேலடுக்கு ஆஹ் ஒரு பிள்ளைமார் இப்படி மேலடுக்கு அந்த சமூகம் ஆஹ் தன்னை விட மேலாக இருக்கிற சமூக சமூகம் யாரு இதை படைச்சது யார் ஆ இந்த அந்த அடுக்குகளை படைச்சது யாரு கேட்கறா அது இந்த மத நம்பிக்கையிலே இருக்கு சார் மத நம்பிக்கையிலேயே இருக்கு இல்ல மத நம்பிக்கை மனிதனை காப்பாற்றுவதற்கா மனிதனை கொல்லுவதற்கா மனிதனை காப்பாற்றும் அப்படி எதுக்கு இந்த மத நம்பிக்கை தேவையா இவன் உழைக்கிறவ என்ன பேரு எஸ்சி சூத்திரன்றாம் சண்டால சூத்திர சண்டால அப்போ உழைத்து கொண்டே இருப்பவனுக்கு என்ன பேரு எஸ் சி எஸ்ஸி ஆ திண்டத்தக அன்சபிள் ஆனால் உழைக்காதவன் நீங்கள் சுர்ஜித்துடைய சகோதரி விரும்பி இருந்தால் இந்த அருவாழக்க வேலையே இல்லை சுர்ஜித்துக்கு அப்போ இந்த பட்டியல் எஸ்சிங்கிற பட்டியலை உடைத்து எடுக்கணும் உறுத்தறியாக மாக்கணும் அது யாருக்கு யார்கிட்ட வலிமை இருக்கு அரசிடம் அரசு தான் நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க சட்டசபையில் இந்த சமூகத்துக்கு வடக்க யார் இருக்கா ஆதிகுடி பறையர் அவர்களுக்கு என்ன பெயரு அதே தலித் தான் ஆஹ் தெக்க குல வேளாளர் அவருக்கு எஸ்சி இந்த இரண்டு பேரையும் இந்த பட்டியல்ல இருந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த மக்களு இந்த எஸ்சி பட்டியல்ல கிடைக்கிற ரிசர்வேஷனுக்காக அவன் உயிரோடு இல்ல அப்படியா ஆமா போராடி பெற்ற ரிசர்வேஷன் இப்ப ரிசர்வேஷன் வேலையே இல்ல எப்படி ஏன்னா தனியார்லயும் ரிசர்வேஷன் பயன்படுத்துறது இல்ல அரசு வேலையிலயும் ரிசர்வேஷன் அரசுக்கு வேலைக்கு ஆள அரசு ஆள எடுக்கிறது இல்லைங்க ஆள் எடுக்கிறது இல்ல அப்படின்றது தவறு அப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம் தனியார்லயும் இடஒதுக்கீடு வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை இல்ல அதுதான் கோரிக்கையா இருக்குமே தவிர எப்படி சார் அவங்களை வெளியே கொண்டு வரது கோரிக்கையா இருக்க முடியாது அது தவறு இல்லையா சார் அது இல்ல நீங்க இந்த எசி பட்டியல சாக வரைக்கும் வைத்திருப்பதா பெரிய தவறு எசி பட்டியல்ல நீங்க ஒரு வசதி படைத்தும் இருக்கான்ல அவன் அந்த சமூகத்து ஆளு அவனை என்ன தெரியுமா சொல்றான் இவ்வளவு வசதியா இருந்தாலும் அவன் வீட்டுல போய் அஹ் மேட்டுக்குடி பொண்ணு எடுக்க மாட்டாங்களா என்ன முடிக்க மாட்டாங்க காரணம் என்ன யாருதான் பிரச்சனை சார் அந்த எஸ்சி தான் காரணம் அதை எடுத்துட்டீங்கன்னா அதை அந்த எஸ்சி பட்டியலிருந்து அவர்களை வெளியே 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 வெளியேற்றிட்டீங்கன்னா பொருளாதார ரீதியாக அந்த மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா சோறு வேண்டாம் எனக்கு சுய மரியாதை வேணும்னு கேட்குறாங்க நியாயம் தானே அது சோறு எனக்கு வேண்டாம் என்ன வேணும் சுயமரியாதை மா மா நீங்கள் மாவோதா மறுபடியும் மாவோதா சொல்லுவார் பிறக்கிற குழந்தை வயிறோட பிறக்கலடா ரெண்டு கையோட ரெண்டு கையோட கையோட அப்போ அந்த மக்களுக்கு இழிவு வேண்டாயா நீ நீங்க யோசிச்சார் யோசிச்சார் பெரியார் அது காலம் கடந்துருச்சு இப்போ ஐபி சிபிஐ மத்திய அரசு எதுல நான் இருக்கு எல்லாம் ஏமாத்து சார் அப்படியே இருந்தாலும் வேண்டா எனக்கு யாரும் சொல்றான் அந்த சமூகம் சொல்லுது சொல்றாங்களா கண்டிப்பா நீங்க சர்வே எடுங்க இல்ல நானா நீங்களா இருந்தாலும் என்ன சோறு வேணுமா சுயமரியாதை வேணும் என்ன கேட்பீங்க சுயமரியாதை அதுதான் அந்த மக்கள் பட்டியல் வெளியேற்றத்தை தேவேந்திர குல வேளாளர் மக்களும் இந்த பக்கம் தலித் சமூகமும் யாராவது கொடுப்பாங்களா இங்க இந்த இன இழிவை யாராவது துடைப்பாங்களான்னு தேடி அடையிறாங்க சார் அப்போ இந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு இதே நிலைமை யார்கிட்ட இருந்ததுன்னா வரலாறு புரட்டி பார்த்தீங்கன்னா சண்டாளர் சண்டாளர் கூட சொல்ல முடியாது அதுக்கு கீழே பஞ்சமர் யாருக்கு யாருக்கு பேரு சாணார்களுக்கு பேர் பார்க்கவே கூடாது நீங்க பெண்கள் தான் போடக்கூடாது இப்படி மார்புக்கு இப்படி ஒரு இழிவை இந்த இந்து மதம் கொடுத்தது என்ன கொடுத்தது ஹிந்து மதம் ஊருக்குள்ளேயே குடியிருக்க வேண்டாம் சொன்னா யார சாணா பார்க்கவே கூடாது பார்க்கவே கூடாது அவனுக்கு அதற்கு முதல்ல அந்த மக்களுக்கு என்ன பண்ணிட்டான் பாண்டிச்சேரியில கிராம மணியார் கிராமத்தை மணிகாரம் செய்தவர் மணியக்காரர்னா என்ன ஆளுமை செய்தவர் அவருக்கு பட்டர் இந்த பக்கம் நாட்டார் சான்றோர் இவர்கள் எல்லாம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்து மதத்தை எதிர்த்தார்கள் பார்ப்பனியத்தை எதிர்த்தார்கள் எதிர்த்து சண்டை புடிச்ச காரணத்தினால அந்த அரசர்களோடு சேர்ந்து கொண்டு பார்ப்பனை என்ன பண்ணுச்சு ஊரை விட்டே இதெல்லாம் இன இழிவு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பட்டி வீரம்பட்டி சவுந்தர பாண்டிய நாடார் நீதி கட்சி தலைவர் என்ன பண்ணாரு போனாரு ஆங்கில யோ எங்களுக்கு இந்த இழிவான சாதி அடையாளம் இதை எடுத்து நாங்கள்லாம் நாட்டார்கள் கிராமணிகள் நாங்கள்லாம் ஒரு காலத்துல இந்து மதம் உருவாவதற்கு முன்பு நாங்கள் தாயே அந்த நாட்டையே ஆண்டோம் இந்த டேட்டாஸ் எல்லாம் கொடுத்த பிறகு வேண்டாய ஆளை விடு இந்து மத வெளியேறோங்கிறான் பால பிரஜா அடிகள் சொல்லிட்டு இருக்காரு இந்து மதம் வேண்டாயா குப்பையாது நான் வெளியேறாங்கிறார் யாரு பால பிரஜாதிபதியடிகள் வைகுண்ட சாமி கடவுளை கிடையாது நீ கண்ணாடி பா நீ தாண்ட சாமி சொல்றாருல அதே போல சுத்தூர் மடாதிபதிகள் எங்க அஹ் கர்நாடகால இந்து மதில் நானும் வெளியேறேங்கிறாங்க இப்படி அப்போ அதெல்லாம் விடுங்க இந்த கவினுடைய கொலைக்கு பின்னா பின்னாடி கொடூரமான சாதி இருக்கு சாதி தான் பல கெவினை நம்ம இழந்துட்டோம் இந்த பல கெவினை இழக்க போறோம் முதலமைச்சரை பார்த்து அனுதாபம் தெரிவித்து போட்டா எடுத்து ஒரு கெவினை மட்டும் காப்பாற்றுனா இந்த சமூகம் காப்பாற்றப்படுமா இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றம் ஒரு தீர்மானம் போட சொல்லுங்க செம்பு இருக்கா திராணி இருக்கா போட்டால் ஐம்பது ஆண்டு காலத்தில் சாணார்கள் நாடார்கள் ஆகி நாடார்கள் அண்ணாட்சி ஆகி சிவ மாறிட்டாங்க எத்தனை வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி தொண்ணூறு வருடங்களில் பெரிய சமூக மாற்றம் நடந்துச்சு நடந்துச்சா இல்லையா அப்போ இதே ஒரு தொலைநோக்கு பார்வையில் அந்த சமூகத்தை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்துட்டு அவர்களுக்கு சுயமரியாதையோடு வாழ்வதற்கு அவர்களே அவருடைய தலைவீதியை தீர்மானித்துக் கொள்ள முடியும் இன்னைக்கு பழனி கோயில முதல் பறிவட்டை யார் கட்டுறாங்க தேவேந்திரன் கூட வேளாளர் சமூகத்துக்கு அப்ப அவன் எப்படியா எஸ்சி ஆயிருப்பான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்கள்லையுமே இந்திரன் விழா யார் கொண்டாடுனது இந்திரன் விழா யாருங்க கொண்டாடினது வரலாற்று புத்தகம் தெரியப் பாருங்க எல்லா கோயில்கள்லையுமே முதல் மரியாதை ஐயாயிரம் ஏக்கர் நிலம் எங்க தஞ்சாவூர் பூரா யாருது தேவேந்திரன் கூட வேளாளர் கூட பள்ளம் வைத்திருப்ப பள்ளம் பல்லன் ஆஹ் நில உடமையாளா அத்தனை பேரும் நில உடமையாளா பெரிய ஜமீன்தார் பண்ணையார் மு கருணாநிதின்னு ஒரு எம்பி இருந்தார் இப்போ திமுக கருணாநிதி அரசியல் வரும்போது ஐயோ நீங்க கருணாநிதி நானும் கருணாநிதி பேர மாத்திக்க ஐயாயிரம் ஏக்கராவுக்கு சொந்தக்காரர் எங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஐயாயிரம் ஏக்கராவுக்கு சொந்தக்காரஸ் அப்போ இவன் இந்த மக்கள் எப்படி ஈஸியா கருத முடியும் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களே யாராவது யாராவது மறுப்பாங்களா

எஸ்சி சி வெளியே வெளியேறுகிற தேவேந்திர குல வேளாண்களையும் இந்த பக்கம் தலித்து சமூகத்தையும் எஸ்சி சி பட்டியலிருந்து அவர்கள் விடுதலை வர விரும்புகிறார்கள் அதை எதிர்க்க கூடிய யாருமே நீங்க துரோக இதை தாண்டி ஆணவ படுகொலைக்குன்னு ஒரு சிறப்பு தனி சட்ட மரணம்னு திருமாவர்கள் கோரிக்கை இருக்கு இல்லையா இதை செய்ய தயங்குகிறதா திமுக அரசு சட்டம் எல்லாம் முதல்ல இருக்குங்க ஆயிரம் ஐநூறு சட்டம் இருக்கு

எஸ்டி இப்படி ஒரு ப பல இது இருக்கு அப்பவும் கவினை காப்பாற்ற முடியலையே சங்கரை காப்பாற்ற முடியலையே யுவராஜா காப்பாற்ற முடியலையே சாரி கோகுல்ராஜ காப்பாற்றையா பல பேர் அடையாளமே தெரியாது பல பேர் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறான் காப்பாற்ற முடியல சட்டம் இல்லாம போயிருக்கு நீதிபதி இல்லையா காவல்துறை இல்லையா துப்பாக்கி இல்லையா என்கவுண்டர் எல்லாம் இருக்கா இல்லையா இதே இதை ஏமாத்துவது உபயோகப்படுமே தவிர திருமா அவர்கள் சொல்லக்கூடிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் என்பது ஏமாற்று வேலை புரிஞ்சுக்கலாம் நீங்க அந்த காலத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் பாடுவார் சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கு திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது இதுதான் திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் சாதியை ஒழிக்க முடியாது இது சட்டத்தால் காப்பாற்றப்படுகிற செயல் அல்ல அல்லவன் சேகரணையே காப்பாற்ற சட்டம் கவினைய காப்பாத்தும் எவ்வளவு பெரிய சிந்தனையான ஒரு ராணுவ வீர சமூகத்துக்கான போராளி ஒரு ஒரு ராணுவ பயிற்சி பெற்ற எப்போ ஆங்கிலேயர் காலத்துல ஆங்கிலேய படை வீரர்கள் இருந்தவர் அவரையே காப்பாற்ற முடியாது இந்த சட்டா உங்களை என்னைய கவிரிமா காப்பாத்தும் சட்ட முக்கியம் அல்ல சமூக சீர்திருத்தம் தான் முக்கியம் அதுக்கு ஒரே வழி பட்டியல் வெளியேற்றம் அதை தாண்டி எங்கேயுமே இல்லை சுத்தி சுற்றி சுற்றி அங்கேதான் நிற்குது இன்றைய முதலமைச்சருக்கு இந்த புரிதல் இருக்குமா இருக்காது ஏன்னா திராவிட மாடல் முதலமைச்சர் இல்ல இல்லை திராவிட மாடல் முதலமைச்சர் திமுக ரெண்டு சொல்றேன் எங்க சாதி ஆதிக்கம் அதிகமா இருக்கோ அங்கிருந்துதான் வேட்பாளர்கள் எடுக்கிறார்கள் சாதியை ஆதரிக்கிறார்கள் பெரியாரை சொல்லி அண்ணா கருணாநிதி தான் இரண்டு பேரும் தான் பெரியாரை காலி செய்த மிகப்பெரிய இந்த திராவிட இயக்கத்தினுடைய துரோகிண சொல்லலாம் முதலமைச்சரும் ஆமா ஆமா நீங்க திருநெல்வேலியில ஒரு தேவேந்தர் குல வேளாளரை திமுக அண்ணாதிமுக ரெண்டு பேர் மாவட்ட செயலா போடுறது தெம்பு திராணிய முதுகெழுப்பு இருக்கா வடக்க ஆதி குடி பறையர் தனிய நின்று இந்து மதத்தை எதிர்த்தவர்கள் அவர்கள் அம்பேத்கர் சொல்றாரு இந்தும கேவலமான இந்து மதத்தில் நான் பிறந்துட்டேன் யா தண்ணி பள்ளிக்கூடத்தில் போகும்போது தொண்டையெல்லாம் வறண்டு போகும் நான் போய் இந்த தொட்டால் தோட்ட மேல் சாதிக்கார பையன் பள்ளிக்கூடத்துல தண்ணியை ஊத்துறா எங்க இப்படி குடிக்கணும் அவன் எப்ப அவனுக்கு தண்ணி ஊத்துறோன்னு எனக்கு தோணுதோ அவனுக்கு தோணுதோ அப்பதான் அவன் ஊத்துவான் பள்ளி ஒரு குழந்தை சொல்லுது அம்பேத்கர் என்ற சிறுபான் பள்ளிக்கூடத்தில் சொல்றான் அப்போ என்னுடைய இனத்துல விடுதலை செஞ்சே ஆகணும் தான் ஊர் ஊரா கப்பல்ல போய் ஊரா போய் இந்த மக்களை விடுதலை செய்யாமல் என்னுடைய மரணம் இருக்காது இந்துவாக பிறந்து விட்டேன் இந்துவானுவாட்ட இந்துவாக இது ஒவ்வொருத்தருக்கு அம்பேத்கரை படிக்கிற பார்க்கிற சிலை வைத்து இருக்கிற டாலர் போட்டிருக்கிற ஊதா சட்டை அத்தனை பேருக்கும் வேத வாக்கா அப்போ இந்து மதம்னா சனாதன அடுக்கு சாதி அடுக்கு இத உடைப்பதற்கு சட்டத்தை போட்டா போதுமா அம்பேத்கர் போடாத சட்டமா அம்பேத்கருக்கு தெரியாத சட்டமா உலகத்தை ரெண்டே ரெண்டு பேர் தான் நீங்க உலகம் முழுக்க எல்லா புத்தகத்தையும் கரைத்து குடித்து இருக்கிறார்கள் வெளியே போய் நான் பூட்ட போறேன் பல்கலைக்கழக வளாகத்திருக்கக்கூடிய நூலகத்துல என்ன உள்ள விட்டு போட்டிட்டு போயிருக்கியா சோறு வேண்டாம் சோறு வேண்டாம் தண்ணி வேண்டாம் இப்ப நீங்க எனக்கு வேண்டாம் எனக்கு என்னுடைய மக்களை விடுதலை பண்ண முடியாது அப்போ இந்த மக்களை விடுதலை செய்வதற்காக நான் இப்போ லண்டனுக்கு போன மாசம் அஞ்சாம் தேதி போய் நீட்டி காலில் விழுந்த சமாதி சமாதியில் இந்திய கம்யூனிஸ்ட்கள் செய்த துரோகத்தை மன்னித்துக் கொள்ளுங்கள் மாமனிதர் மார்க்ஸ் அவர்களே இந்த மக்களை விடுதலை செய்வதற்காக இந்தியாவில் எந்த கம்யூனிஸ்ட் இல்லாமல் போச்சு எந்த அம்பேத்கர் இல்லாமல் போச்சு எஸ் சி பட்டியில் இருந்தது மக்களை என்றைக்கு சம்மட்டியால் அடித்து உடைக்கப்படுகிறீர்களோ அந்த சாதி நொறுக்கப்படுகிறதோ அதை எரிக்கப்படுகிறதோ அன்னைக்குதான் இவன் என்ன சாதி அவ சாதி இல்லாத ஒரு மனிதன் தான் சமூகத்தினுடைய அடையாளம் அது என்று நடக்குமோ என்று இந்த இனம் விடுதலை அடையும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐநூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை போட்டு இதை அம்பேத்கருடைய கனவு பெரியாருடைய கனவு மாமனிதர் மார்க்சியுடைய கனவு நிறைவேறுகிற நாள் இந்தியா விடுதலை பெறுகிற நாள் நன்றி நன்றி வணக்கம் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்